கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி எட்டு சொல்லுகிறது, தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். வாழ்க்கையிலே அநீதி செய்தவர்கள் உயர்ந்ததாக சரித்திரம் குறிப்பிடவில்லை. நீதிமான்கள் இன்றளவுக்கும் நிலை பெற்றிருக்கிறார்கள். இந்திய தேசம் ஒரு காலத்திலே கல்வி அறிவில்லாமல் மிகுந்த வேதனையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி அறிவு சென்று அடையவில்லை. அவர்கள் கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவே ஒரு கூட்டம் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. இன்றைக்கு கூட அந்த நிலை திரும்ப வர வேண்டும் என்று சிலர் விரும்புகிறார்கள், சில கட்சிகள் விரும்புகிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்து ஒருவேளை அவர்கள் நம்மை அடிமைப்படுத்தினது தவறுதான், ஆனால் அவர்கள் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். பேருந்து வசதி இல்லாத கிராமங்களில் கூட மருத்துவ வசதியை செய்து கொடுத்தார்கள். ஏழைகளுக்கு உதவினார்கள், கல்வி கூடங்களை நிறுவினார்கள். குறிப்பாக எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்பட்டார்களோ, எங்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டதோ, எங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் தாழ்த்தப்பட்டவர்களையும் அடிமைகளாக இந்தியாவின் ஒரு பகுதி மக்கள் வைத்திருந்தார்களோ அந்த பகுதிகளை தேடி தேடி கல்விக்கூடங்களையும் மருத்துவமனைகளையும் தொண்டு நிறுவனங்களையும் ஆரம்பித்து ஏழை மக்களுக்கு உதவி செய்தார்கள். இன்றைக்கு ஆங்கிலேயர் அப்படி துவக்கப்பட்ட பள்ளிகளில் படித்தவர்கள்தான் இன்றைக்கு உயர்ந்த இடத்திலே இருக்கிறார்கள். இன்றைக்கு கல்விக்கூடங்கள் பெருகிவிட்டது. இது ஒரு பெரிய ஆச்சரியம் அல்ல. கல்விக்கூடங்களை இல்லாத காலத்தில், மருத்துவ வசதியே இல்லாத காலத்தில் மக்களை தேடி தமிழக முதல்வர் அறிவித்ததைப் போல மக்களை தேடி மருத்துவத்தை அன்றைக்கே செய்தார்கள். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஐஸ்வர்யத்தை நம்பிவிடாதிருங்கள். ஐஸ்வர்யத்தை நம்பினீர்களானால் விழுந்து விடுவீர்கள். உங்களிடத்தில் ஐஸ்வர்யம் இருக்குமானால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, உங்களிடத்தில் பணி செய்கிற வேலைக்காரர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நீதிமான்களாய் வாழுங்கள். நீங்கள் செடி எப்படி பசுமையாய் துளிர்க்கிறதோ அதை போல உங்கள் வாழ்க்கை துளிர்க்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, தன்னுடைய பலத்தை தன்னுடைய ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுந்து விடுவான். நீதிமானாய் வாழுகிறவனோ செடி வளருவதைப் போல வளர்ந்து கொண்டிருப்பான். பசுமையாக அவனுடைய வாழ்க்கை இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மையோடு வாழுங்கள். உங்கள் ஐஸ்வர்யம் உங்களுக்கே உதவாத ஒரு சூழ்நிலை வந்துவிடும். எனவே ஐஸ்வர்யத்தை நம்பாமல் நீதிமான்களாய் வாழுங்கள். நீங்கள் துளிர்ப்பீர்கள், தழைத்து ஓங்கி வளருவீர்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.